ஹாய் ஹலோ அஸ்ஸலாமு அலைக்கும். நேற்று நான் இதை வந்து பாட்டு போட்டுட்டேன். ஆனால் என் ஃப்ரெண்ட்ஸுங்க ஃபோன் பண்ணி இது என்ன போட்டீங்க அப்படின்னு கேட்டாங்க. அதனால மறுபடியும் இதை நான் என்ன போட்டேன்னு சொல்கிறேன். இதுக்கு வந்து தேன், கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மிளகுத்தூள் இவ்வளோத்தையும் நல்லா வந்து கலக்கிட்டு அதில் வந்து வெட்டி வச்ச பைனாப்பிளை போட்டு ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சு பட்டரை வந்து மெல்ட் பண்ணுங்கள். எண்ணெயில் பொரிக்கக்கூடாது. பட்டரை மெல்ட் பண்ணிவிட்டு அதில் வந்து போட்டுட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா திருப்பி போட்டு மறுபடியும் எடுத்து நல்லா வெந்துருச்சு. வெந்துட்ட பிறகு அதை நல்லா எடுத்து பார்த்தா அப்படி ஒரு சாஃப்டாக ஜூஸியாக அவ்வளோ நல்லா இருந்தது. நான் எதிர்பார்க்கவே இல்லை இது இவ்வளோ நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினச்சி கூட பார்க்கலங்க. எனக்கு 3 பீஸ் வச்சுருந்தேன். 3 பீஸையுமே நானே சாப்பிட்டேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. இன்னும் இருந்தால் சாப்பிட்லாம் அப்படி இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.